அல்லாஹுடைய தூதர் வாழ்க்கையை பாருங்கள் ஆயிஷார் சொல்லுகிறார்கள் உணவை சாப்பிடுவேன் நான் உணவை சாப்பிடுவேன் அந்த உணவில் சில பகுதியை கடிப்பேன் அல்லாஹுடைய தூதர் உடனே அதை வாங்கி கொண்டு நான் கடித்த இடத்திலேயே அல்லாவுடைய தூதரும் கடிப்பேன் சுஃபான் அல்லாஹிர எப்படிப்பட்ட அன்பு பரிமாறப்படுகிறது பாருங்கள் அந்த வார்த்தை அந்த அந்த அன்பை சொல்லுவதற்கு எனக்கு வார்த்தை தெரியவில்லை தமிழிலே இங்கிலீஷிலே சொல்ல வேண்டும் என்றால் ரொமான்ஸ்னு சொல்லலாம் ரொமான்ஸ்னு சொல்லலாம் இஸ்லாம் அதற்கு தூரமானது இல்லையே கடவுள் மன்னுடைய வாழ்க்கையில் அது சேர்ந்தது தானே எப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணம் பாருங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நான் எந்த இடத்தில் வாய் வைத்து கடித்தேனோ அதே இடத்திலே அல்லாவுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் செல்லம் அதை வாங்கி கடிப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அஹ் உடைய மனைவி சொல்லுகிறார்கள் உணவு பரிமாறப்படும் அன்பு பரிமாறப்படும் அதோடு பாசம் பரிமாறப்படும் அதோடு அதோடு தங்களுடைய காதலும் பரிமாறப்படும் இவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் இன்னைக்கு ரெண்டு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் மூணு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் ரெண்டு மாசம் எதை சமைச்சு போட்டாலும் எதை சமைச்சு போட்டாலும் குறையே சொல்ல மாட்டார் நல்லவே இல்லைன்னாலும் நல்லதா இருக்கும் பாரு ஒரு நாலஞ்சு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் சமைச்சு கழிஞ்சு போச்சுன்னா ஏதாவது சாப்பாடு வச்சு குறைன்னு சொன்னா என்ன நடக்குமங்க என்ன ஆகும் சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா நடக்கிற சண்டை என்ன ரசத்துல புளி அதிகமா போடலன்னு சொன்னா சண்டை என்ன இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் அதுக்காக தலா இந்த நிலைக்கு சமூகம் தள்ளப்படுகிறது என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹ் வலகி வ செல்லம் அவங்களுடைய பற்றி சொல்கிறார்கள் மாமன் நபிய சொல்லல்லாஹ் வலகி வ செல்லம் தாமன் கத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போதும் அல்லாஹுடைய தூதர் ஒரு போதும் உணவை குறை கூறியதே கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிடுவார் பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிட்டு மற்றதை சாப்பிடுவார்கள் குறை கூறி சமைத்தவர்களுடைய உள்ளத்தை எல்லாருடைய தூதர் காயப்படுத்த மாட்டார் அவ்வளவு நேரம் சிரமப்பட்டு அடுப்பிலே வெந்தி வேர்வையெல்லாம் வடிந்து ஓடும் அந்த நிலையிலே சமைத்து வைந்து வைப்பால் தங்களுடைய மனைவி ஆனால் ஒரு நிமிடத்தில் அவர் வார்த்தையால் ஒட்டுமொத்த உள்ளத்தையும் காயப்படுத்தி விடுவார் அதனால் மனைவி சமைத்தால் அந்த சாப்பாடு சரியாக இல்லை என்றாலும் நீங்கள் புகழ்ந்து பாருங்கள் அந்த மனைவியுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை அந்த மனைவியுடைய கண்களில் அடிக்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லும் பொழுது ஒரு நகைச்சுவையை நான் கூறிக்கொள்வேன் இப்படித்தான் ஒரு இமாமுடைய பயானை கேட்டுக்கொண்டு உணவு சமைச்சால் மனைவி சமைத்தால் அதை புகழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு மனிதர் இன்னைக்கு போய் நம்முடைய மனைவி அதை புகழ்ந்துருவோம் இவ்வளவு காலை இப்படி இருந்துட்டோமே இப்படியும் ஒரு சந்தோஷம் இருக்கான்னு கேட்கறதுக்காக வீட்டுக்கு போறாரு அவசர அவசரமா போய் அவருக்கு முன்னாடி உணவு சமைப்புகள் உணவு உரிப்புகள் வைக்கப்படுகிறார் வைத்தவுடன் நல்லதாக இருக்குது சாப்பாடு அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார் சாப்பிட ஆரம்பிக்கிறார் அவ்வளவு மகிழ்ச்சி சந்தோஷம் மனைவி முகத்தை பார்க்கறாங்க கணவன் முகத்தை அவ்வளவு மகிழ்ச்சி பொங்குது சாப்பிட்டு முடிச்சிடணும் என்னதான் இவர் சொல்றாருன்னு சொல்லி மனைவி நிக்கிறாங்க என்ன சாப்பாடு தெரியுமா இன்னைக்கு அலமது இல்லா இப்படி ஒரு சாப்பாட்டை உங்ககிட்ட இருந்து நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி இமாம் சொன்னதை செயல்படுத்திட்டோம் சொல்லி அவர் சந்தோஷம் அடைகிறாரு மனைவி முகத்தை பார்த்தா அவ்வளவு கருப்பாயிடுச்சு அவ்வளவு கோபம் வந்துருச்சு மனைவி என்னங்க இவ்வளவு காலம் நான் சமைச்சு போட்டேன் அத பத்தி நீங்க எதுவுமே சொல்லலை இதுவரைக்கும் குறை சொன்னீங்க அதுக்காக அடிச்சீங்க அதுக்காக திட்டுனீங்க தான் பக்கத்து வீட்டில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்த அதை போய் நீங்க இப்படி சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மனைவி கோபம் அந்த அளவு தெரிச்சிருச்சு அதனால கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இன்னைக்கு போய் நீங்க ட்ரெயின் பண்ணுறீங்கன்னு சொன்னா அதை போய் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இந்த இந்த வீட்டில் சமைச்ச சாப்பாடான்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலம் எங்களுடைய முகத்தை மரணம் வரை சிரித்தவர்களாக அல்லாஹ் அருள் புரிவானாகும் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் இந்த உதாரணத்தை வைத்திருக்கின்றான் அல்லாஹுடைய தூதர் சமைத்ததை எந்த போதும் ஒரு போதும் குறை கூறியதை கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் இல்லை என்றால் விட்டுவிடுவார்கள் கண்ணியச்சு புரியவுகள் இதை சார் குத்துபத்துல் ஹாஜாவிலே அவர்கள் ஓதுவார்கள் நமக்கெல்லாம் அர்த்தம் புரியாது அதனால் ஏதோ ஓதுகிறார்கள் அல்லது அந்த பதட்டத்திலே கை நடுங்கும் சில பேருக்கு திருமண சபையில் பார்த்தா அந்த நடுக்கத்தில் இதுவெல்லாம் இன்னும் நமக்கு புரியாமல் இருக்கலாம் அதற்கு பிறகு ஓதுவார் ஏ அய்யுகலதீன அமனுத்த குல்லாஹ வ பூலு கவுலன் சதீதா என்ன அழகான அறிவுரை சரிம்மா குரானுடைய எல்லாம் ஈமான் கொண்டவர்களே நீங்கள் சொல்ல வேண்டிய சொல்லாக இருந்தால் அதை தெளிவாக சொல்லுங்கள் இப்படித்தான் இது ஒரு நகைச்சுவை தான் மகிழ்ச்சியான சபைங்கிறதுனால மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைங்கிறதுனால இதை நம்ம சொல்லிக்கொள்றேன் நடையில் இப்படித்தான் கோர்ட்ல ஒரு கேஸ் மனைவியை தலாக்கு விட்டான் கணவன் அல்லது அடிச்சுட்டான் என்ன காரணம்னு சொல்லி நீதிபதி போய் நிற்கிறாங்க நீதிபதி கேட்டார் என்ன உன் மனைவியை நீங்க அடிச்சுட்டீங்களாம என்ன காரணம் ஏன் அடிச்சீங்க ஏன் ஒரு பெண்ணை கை நீட்டி அப்போ அவர் சொன்னார் ஏன் அரைஞ்சது தெரியுமா ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தார் ஒரு ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தார் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க போகிறேன்னு சொன்னான் சரிம்மா கொடுமான்னு சொன்னான் ஒரு பெரிய பரிசாக இருந்துச்சு அந்த பரிசை ஓப்பன் பண்ணான் அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதை எடுத்தா சரி அதில் எதையாவது இருக்கணும்னு பார்த்தோம் அதை ஓப்பன் பண்ணான் அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதையாவது கொடுப்பாள்னு பார்த்தா அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுலேருந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாளான்னு பார்த்தேன் அதுவும் இல்லை அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுலயாவது கொடுப்பாளானு பார்த்தேன் இல்லை சரி அதில் அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுலயாவது கொடுப்பாளானு பார்த்தேன் இல்லை ஸோ அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுலயாவது குடிப்பாளானு பார்த்தேன் இல்லை ஸோ அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு நீதிபதி சொன்னார் எத்தா என்னன்னு சொல்லு ஏன் இப்படி போய்கிட்டே இருக்கிறார் ஏன் உங்களுக்கே இவ்வளோ கோபம் வருத நேரில் பார்த்த எனக்கு எவ்வளவு அதாங்க அதான் சோ இந்த மாதிரி அவர்களுடைய உள்ளம் காயப்படுத்து காய காய் காயப்படும்படியான வார்த்தைகள் அல்லது செயல்பாடுகள் எரிச்சல்களை ஊட்டக்கூடிய செயல்பாடுகளாக தெரிந்தால் என்னுடைய குணம் அதுவாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரம் காட்டிய வழிமுறையின்படி மனைவிமார்களிடத்திலே அழகிய முறையில் அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கையுடைய நிலைமை மாறும் இன்னைக்கு பல குடும்பங்களில் சண்டைகள் சச்சரவுகள்லாம் இருக்கும் இதுலேயும் ஒரு நகைச்சுவை வரும் பல குடும்பங்களில் சண்டை சச்சரவுகளாக இருக்கும் ஒரு குடும்பத்தில் இப்படித்தான் சண்டை சச்சரவு மனைவியும் கணமும் பேசுறதே இல்லை ரெண்டு மூணு நாளாச்சு பேசுறதே இல்லை கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவான் கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவோம் இந்த இதை எதுக்கு சொல்லு சொன்னால் கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லை என்றால் அதாவது ஒரு ஒரு கோணம் சந்தோ சண்டை போட்டால் இன்னொரு கோணம் மகிழ்ச்சி ஆகணும் அல்லது இன்னொரு கோணம் சண்டை போட்டால் இன்னொரு கோணம் மகிழ்ச்சி ஆகணும் ரெண்டு கோணமும் திருந்தால் என்ன ஆகும் இப்படி தான் கணவன் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் கரெக்டாக மனைவியோட சண்டை போட்டாச்சு மனைவி எழுப்புறதே கிடையாது மனைவிட்ட தான் பேச மாட்டானே உடனே ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சான் காலையில் எனக்கு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி எழுதி வச்சுட்டு படுத்துட்டான் காலையில் எழுந்து பார்த்தா ஏழு மணி ஆயிடுச்சு என்ன இவன் நம்ம பேச்சை இன்னும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு வந்து அந்த அந்த மேடை அந்த மேஜையை பார்த்தா அங்கே எழுதப்பட்டிருக்கு அஞ்சு மணி ஆச்சு அப்படின்னு சொல்லி புரியுதா அஞ்சு மணி ஆச்சுன்னா அந்த டேபிள் எழுதப்பட்டிருக்கு அவர் என்ன சொன்னாரு காலைல எழுப்பி விட்டுருக்கேன்னு சொல்லி அவரும் பேச மாட்டாரு இவரும் பேச மாட்டான் ரெண்டு பேரும் பேசாம இருந்தா இதுதான் நடக்கும் இப்போ இந்த ஒரு உறவு முறை இருந்தாலும் அல்லாவிற்காக அதை பொறுத்து கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக இந்த வாழ்க்கையை மறுமையின் வெற்றியின் வாழ்க்கையாக ஆக்குவதற்காக பொறுமையாக்கிக் கொண்டு சண்டைகள் இருந்தால் சச்சரவுகள் இருந்தால் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஒரு ஹதீஸை புரிஞ்சுக்கோங்க எல்லா பிரச்சனையும் போயிடும் என்ன ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அலுவலம் சொன்னார்கள் முகமது ரஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஜாபிர் ரோதா அவர்கள் கூறுவதாக அவன் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே போடுகின்றான் தன்னுடைய அரிசை கடலிலே அமைக்கின்றான் அவனுடைய வழித்தோண்டர்களை அவன் அழைப்பான் அவனுடைய கூட்டானுங்களை குட்டி சாத்தான்களை எல்லாம் அழைப்பான் அழைத்து கேட்பேன் ஃபாதுனா ஹுமின் ஹுமன் சீலா அதான் ஃபித்துனா எஜி உ அதுவும் போய் அங்குலு ஃபாழ் த கதா வா வந்து சொல்லுவான் ஒரு சைத்தான் அந்த இப்லீஸ் தான் தலைவன் வந்தான ஹெட்டு அதுக்கு கீழே சைத்தான்கள் அந்த சைத்தான் வந்து சொல்லுவான் இபிலீஸை பார்த்து இபிலீஸே இன்னைக்கு இப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன் போப்பா போப்பான்ருவான் இன்னொருத்த வருவான் இப்பிலீஸே நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் போப்பா போப்பான்ருவான் இன்னொருத்த வருவான் இப்ளீஸ்ஸே நான் ஒன்று செஞ்சேன் பார் அந்த அம்மாதிரி யாருமே செஞ்சுருக்க முடியாதுல்ல என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ வலைவர் செல்லம் சொன்னார்கள் அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சுப்பான் அவன அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு தான் இன்னைக்கு செஞ்ச வேலையில் பெர்ஃபெக்ட்டான வேலை செஞ்சுருக்கேன் என்ன வேலை அது அல்லாஹ் தூதர் முகம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹ வளை அவர்கள் சொன்னார்கள் ஒரு கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்ந்தார்கள் அவர்களை விடவில்லை அவர்கள் இருவரும் பிரியும் இந்த வேலையை செஞ்ச உன்சையில கணவன் வந்து மனைவிய ஒரு வார்த்தை சொன்னான் நான் போன மனைவிட்டா என்ன அவருக்கு தான் பேச தெரியுமா உனக்கு என்ன ஊமையா நீ நீனும் பேசுன்னு சொன்னேன் அவர் அவர் குடும்பத்தில் தந்தையை பற்றி பேசுவார் அவர் தந்தையை பற்றி தான் அவர் பேசுவார் அவர் தந்தையை பற்றி நீ பேசுன்னு சொன்னேன் இப்படியே ரெண்டு பேருக்கு அடையில் சின்ன சின்ன வார்த்தைகளை தூண்டி விட்ட நீ இவ்வளோ பேசுறியா தலா அப்படின்னு சொல்லிட்டாரு சந்தோஷமா திருப்பி வந்து அப்படின்னு சொன்னால் அவனைத்தான் ஷைத்தான் தன்னிடத்திலே இடத்தில் ரொம்ப அருக அருகில பக்கத்தில் உட்கார வைப்பான் என்றால் இந்த குடும்ப சண்டைகளிலே குடும்ப உறவுகளிலே பிரிவதில் மகிழ்ச்சி அடைபவன் யார் நாட்டம் வெற்றியானால் அல்லாஹிடத்தில் விட்ட சவால் அல்லாஹிலே விட்ட சவால் யா ல்லா அடிகாள்களில் பலரை உனக்கு நன்றி உள்ளவர்களாக நீ பார்க்க மாட்டாய் இந்த வாக்கு இந்த ஏதாவது பிரச்சனை வருதா சைத்தா வந்துட்டான் உஷா ஆயிரனும் இல்லைன்னு அங்கேயும் கோவம் இங்கேயும் கோவம் இங்கேயும் சண்டை சண்டை நான் குடும்பத்து வீட்டுக்கு போறேன் நானும் வீட்டுக்கு போறேன்னு சொல்லி வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னா புரியும் உங்களுக்கு இப்போ பல பேர் வீடு இங்க பல பேர் வீடு அங்க இப்போ அங்க அப்படியே மாறிடுச்சு நான் வீட்டுக்கு போறேன் இவர் நான் வீட்டுக்கு போறேன்னு பல குடும்பங்கள்ல இங்க இப்படிப்பட்ட உறவு முறைக்கு என்னுடைய சமூகம் தள்ளப்படும்